ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண வேணாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நம்ம முத்தனம்பட்டிக்கு பக்கத்தில் ஒரு 3 ஏக்கர் 25 சென்ட் தென்னந்தோப்பு. பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, இந்த வீடு தார் ரோடு பேஸெலாம் அமைஞ்சிருக்கு. இங்கிட்ட ஒரு வீடு, மொத்தம் 2 வீடு, ஒரு மாட்டு செட்டு. 3 ஏக்கர் 25 சென்ட்டுக்கு கிணறு, சர்வீஸு, போர், தார் ரோடு பேஸ். அதிலேருந்தே ஆரம்பிச்சிடும் லேண்டு. இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதிலேருந்தே லேண்டு ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டுக்கு 6000 தேங்காய் வெட்டிகிட்ருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதாரணமாக சொல்கிறேன் நான், 6000 காய் வரைக்கும் வெட்டும். ஒரு காய் 30 ரூபா ரேஞ்சு வச்சாலும் 6 3 18, 1,80,000 ரூபா. 50 நாளைக்கு ஒரு வருஷம் இன்கம் வரக்கூடிய இதாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மரம் பூராமே நல்ல தரமான இடத்துல தான் இருக்குது. தரமான வயசும் கூட, காய்க்கக்கூடிய வயசு. இதில் கொஞ்சம் வந்து மாடு இதுகளுக்கு புல் வளர்க்குறதுக்காக கொஞ்சம் எம்டி லேண்டாக விட்டுருக்காங்க. 3 ஏக்கர் 25 சென்ட்டில் நம்ம வாங்குகிறவங்க வந்து இந்த இடத்தையும் சேர்த்து தென்னங்கன்று போட்டு பராமரிச்சுக்கலாம். அதாவது பாதைக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, அந்த அளவுக்கு சிறப்பான தோட்டம். இந்த தோட்டம் வந்து யாருக்குமே பிடிக்கும், அந்த அளவுக்கு எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். அதாவது பூர்வீக சொத்து பிரிச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து பிரித்து அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இதுக்கு ஓனருன்றாலும் பார்த்தாலும் சிங்கிள் ஓனர் தான் கணக்கு. நல்ல தரமான வயசுகளாக இருக்குது தென்னங்கன்றுகள்லாம். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நெட் ரேட்டு அப்படியே மொத்தத்துக்கு 1,55,00,000 ரூபா சொல்கிறாங்க மொத்த ரேட்டு. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடத்த வந்து நேராக விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இடமே பிடிக்கும். எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, ஒரு 3 ஏக்கர் 2 ஏக்கர் தென்னந்தோப்பு வேணுண்டு. அந்த மாதிரி தென்னந்தோப்பு உள்ள இடம்தான் இது. அதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் வீடு எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. அவங்க வீட்டோடவே கொடுக்குறாங்க, கஷ்ட தேவைக்காகத்தான் கொடுக்குறாங்க. இதை யாரும் வந்து கொஞ்சம் வந்து அனுசரித்து பேசுங்க. பேசுனா உங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல ஒரு லக்கியாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட் போட்டு ஒரு சென்ட் 1.5 லட்ச ரூபா வரைக்கும் போகுதுன்னு சொல்கிறாங்க அவங்களே. நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. தண்ணி சோர்ஸு நல்லா இருக்குது. பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு தண்ணி வந்துச்சுன்னா நல்லா செழும்பாக இருக்கும். இந்த ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு நல்லா தான் இருக்குது. தென்னை மரங்களும் நல்லா தான் இருக்குது. அதே போல் சின்ன சின்ன விவசாயங்களும் நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு தார் ரோடு பேசுனா தார் ரோடு 4 ரோடு ஜங்ஷனில் தான் இருக்குது இந்த இடம். நல்ல சிறப்பான இடம். நீங்கள் வந்து நேராக விசிட் பண்ணி பாருங்கள். தென்னை மரத்தெல்லாம் எப்படி பராமரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். அதாவது பொள்ளாச்சி ஏரியாவிலே இந்த மாதிரி தான் இருக்கும். அதே பாணியில் தான் இங்கேயும் பராமரித்து வச்சுருக்காங்க. பொள்ளாச்சிலெலாம் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஏரியான்னு சொல்லும்போதே அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு குறைஞ்சபட்சம் 60 லட்சம் 70 லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும். மீறினா 80 லட்சம் வரைக்கும் போகுதுன்ற நான் எத்தனையோ சேனல்களை பார்க்குறேன். சேனலில் பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க 80 லட்ச ரூபா இந்த தோப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. விலையை வந்து பெருசாக நினைக்க வேணாம். வாங்க, நேரில் வாங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த கிணத்தை காமிக்க போகிறேன். கிணத்துலலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. பட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க தண்ணியை ஓட்டிட்டாங்க. கிணறு வந்து மேகணறு தான். கிணறு வந்து நம்ம ஆழப்படுத்தி இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணோம்னாக்க தண்ணி நிறையா கிடைக்கும். பக்கத்தில் குளம் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு இன்னும் மழை வந்துருச்சுன்னு வைங்க, இந்த மழை காலத்துக்கு நல்ல தண்ணி ஃபுல்லாகவே ஏறிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சோர்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். பக்கத்துலேயும் நிறைய தென்னந்தோப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.